ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சூப்பர் சாய்ஸில் ஒரு சூப்பரான ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க ஜொமோட்டோ, ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் ஆப்ஷனை பற்றி உங்களுக்கு வீடியோ பண்ணியிருப்பேன். ஸோ அதில் நாலு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ ஒரு அஞ்சாவது ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த ஆப்ஷன் உங்கள் எல்லாருக்குமே, உங்கள் எல்லாருக்கும் இல்லை, எனக்கு மட்டுமே, எனக்கும் எல்லாருக்குமே சேர்த்து தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறத பற்றி முதல்ல பார்த்துடலாம். ஸோ நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதாவது பார்த்துட்டுனா பிளாக் ரெஸ்டாரண்ட். இப்போ நம்ம ஒரு ஆர்டர் எடுக்க போகிறோம் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு, ரொம்ப நேரம் லேட் பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு ஒரு கடுப்பாக இருக்கும். ஏன்டா உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாலே எப்போவுமே இப்படி தானா அப்படின்னு நமக்கு ஒரு மைண்ட் செட்டப் போகிறோம் இல்லையா? ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து உங்கள் எல்லாருக்குமே தோணிருக்கும், எந்த ரெஸ்டாரண்ட்டை நம்ம வந்து ஆர்டர் வேண்டாம் பிளாக் பண்ணலாம் அப்படின்னு இருப்போம், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை தான் என்ன பண்ணியிருக்காங்க ஜொமோட்டோ கொண்டு வந்திருக்கு, பிளாக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நமக்கே ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் சென்னையில் ஓட்டுற டெலிவரி பண்ண எல்லாருக்குமே ஆப்பில் அப்டேட் ஆயிருக்கும். ஸோ மற்ற ஊரில் ஓட்டுறவங்களுக்கு இது அப்டேட் ஆயிருக்காது, ஓகேங்களா? ஸோ ஓகே ரைட்டு, என்ன அந்த சூப்பர் சாய்ஸில் வந்து அந்த ஆப்ஷனை பற்றி பார்த்துடலாமா? ஸோ ஓகே, உள்ளே வாங்க போய் பார்த்துடலாம். ஒன் மினிட்டுங்க, வெயிட் பண்ணுங்கள். ஆ ரைட்டு, ஓகேங்களா? ஸோ மூணாவது அந்த ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க, பிளாக் ரெஸ்டாரண்ட் இருக்கா. ஸோ அதில் வந்து நம்ம கொடுத்தோம்னா செட்னா உள்ளே போயிட்டு லோட் ஆகிட்டு இருக்கு. Okay, so block up to five restaurant from your zone. அதாவது வந்து அஞ்சு ரெஸ்டாரண்ட் தான் பிளாக் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நான்லாம் நினச்சேன் நிறைய ரெஸ்டாரண்ட் பிளாக் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி ஓகே. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் கொடுத்துருக்காங்க, நம்ம ஜோனுக்குள்ளே மட்டும்தான் உள்ள ரெஸ்டாரண்ட்டாக அஞ்சு ரெஸ்டாரண்ட்டாக பிளாக் பண்ணலாம் அப் டூன்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு ரெஸ்டாரண்ட்னா நாலு பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஓகே ரைட்டு, ஓகே. இப்போ நான் எந்த ரெஸ்டாரண்ட்டை பிளாக் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம ஜோனில் உள்ள ரெஸ்டாரண்ட்டை தான் காமிக்கிறாங்க, ஈசிஆர், பாலவாக்கம் அந்த மாதிரி தான் காமிக்கிறாங்க. ஓகே ரைட்டு, நான் பிளாக் பண்ண போகிற ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சிறேன். நீங்களும் இந்த ரெஸ்டாரண்ட்டை பிளாக் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், ஓகேங்களா? பார்த்துட்டு. ஸோ இப்போ நான் அடிக்க பாருங்கள், ஏடிடி ஏ மன்னிக்கணும், ஏடிஒய்ஆரா அடையார், ஸ்பெல்லிங்கே தப்பாக போடுறேங்க, கீழேயே வருது. Okay, Adyar B B H biryani shop, இந்த கடையை தான் நான் பிளாக் பண்ண போகிறேன். எனக்கு இந்த கடைக்கு போனாலே டென்ஷன் ஆகுது எப்போவுமே. நம்ம சேனலில் இருக்க வீடியோவும் கூட போட்டிருப்பேன், ரொம்ப நம்மளை வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ ஆர்டர் ரொம்ப லேட்டாக கொடுக்குறாங்க பிக்கப்புக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் பிளாக் பண்ணுறேன். அஞ்சு கடை வந்து நம்ம பிளாக் பண்ணிக்கலாம். ஸோ மொதல் ரெஸ்டாரண்ட் இதை பிளாக் பண்ணி டிக்கை கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். ஓகே, இது என்ன ஆப்ஷன் கேட்குறாங்க, எதுக்காக பிளாக் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. Please select reason. ஓ, என்ன ரீசனுக்காக பிளாக் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. எனக்கு லாங் வெயிட் டைம், பார்க்கிங் கூட பிரச்சனை இல்லை, அது மதிய டைம் எப்படி இருக்குன்னு தெரியாது. நைட் டைம் வந்து ஓகே ஃப்ரீயாக அடக்கும், அன்சேஃப் ஏரியா கிடையாது, பேக்கிங் இஷ்யூ, ரோடு பிக்கர் ஸ்டாப் அதையும் கூட கொடுக்கலாம் தான். சரி வேண்டாம், ஏதோ ஒரு நாள் கொடுக்குறாங்க, நம்ம வந்து லாங் டைம் கொடுத்து லாங் வெயிட் டைம் கொடுத்து சேவ் கொடுத்துருவோம். ஓகே, ரெஸ்டாரண்ட்டு இதாகிடுச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் சாய்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பிளாக் பண்ணுறது எல்லாமே ஒரு வாரத்துக்கு தான் ஆகும். அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் வந்து திங்கக்கிழமை மறுபடியும் நம்ம வந்து என்ன பண்ணால் பிளாக் பண்ணணும், ஓகேங்களா? ஆனால் சண்டே வந்து இந்த பிளாக் பண்ண எல்லாமே வந்து ஒர்க் ஆகாது. அன்றைக்கி எல்லா கடையிலும் ஆர்டர் விழும். இது நான் பயன்படுத்தி பார்த்துட்டேன், ஓகேங்களா?
ஓகே ரைட்டு. இப்போ அடுத்த ரெஸ்டாரண்ட் என்ன பார்த்தீங்கன்னா இதே கடையை வந்து இன்னொரு நேம்லேயும் இருக்குது. மொத்தம் மூணு நேமில் வரும். இப்போ ஒரு நேமில் தான் நம்ம பிளாக் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் ஒரு நேமில் பிளாக் பண்ணிவிட்டு இந்த கடையில் ஆர்டர் வருதுன்னு நினச்சிங்கன்னா அது வேறு பேரில் வரும். இன்னொரு பேர் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணுறோம் பாருங்கள், ஃபுட் கார்னர் வரும். ஃபுட் கார்னர் தானே, கார்னர் தான், ஃபுட் கார்னர் இருக்குது பாருங்கள், அடையார் இந்தா இருக்குங்க, ஃபுட் கார்னர் அ அடையார் இருக்குது பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட்டு கொடுப்போம். இதுவும் சேம் அதே இஷ்யூ தான், லாங் வெயிட் டைம் சொல்லி கொடுத்துட்டு சேவ் பண்ணிடுவோம். ஓகேங்களா? மொன் மொத்தம் அஞ்சு ரெஸ்டாரண்ட் பண்ணுறாங்க இது பண்ணலான்ட்டு. இன்னும் சொல்லப்போனால் நம்ம கேஎஃப்சி கொடுக்கலாம், இங்கே வேளச்சேரியில் உள்ள பர்கர் கிங் இருக்குது அதை கொடுக்கலாம், இதெல்லாம் கொடுக்கலாம். மொத்தம் அஞ்சு ரெஸ்டாரண்ட்டு, குறிப்பாக அந்த பர்கர் கிங்லாம் கொடுக்கலாங்க. எனக்குலாம் டென்ஷன் ஆகும் பீனிக்ஸ் மாலில் உள்ள பர்கர் கிங்கில் போய் பிக்கப் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி கொடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு தே ரொம்ப வேறு லேட் பண்ணுற ரெஸ்டாரண்ட்டை வந்து நம்மளாம் பிளாக் பண்ணிக்கலாம். ஓகேயா? ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. நான் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி பிளாக் பண்ணியிருக்கேன். நாளைக்கு ஓட்டுறேன், ஓட்டி பார்த்துட்டு வந்து இன்றைக்கி ஒர்க்காமா ஒர்க் ஆகுமா தெரியல நைட்டுக்கு. நாளைக்கு ஆனால் ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு சன் சாட்டர்டே தானே, ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் சண்டே ஒர்க் ஆகாது. ஓகேங்களா? ஸோ ஒரு சிலவங்களுக்கு ஒர்க் ஆகினாலும் ஆகும். ஆனால் எனக்கு போன தடவை ஒரு இது பண்ண அந்த distance long distance short distance கொடுத்து ஓட்டி பார்த்தேன், ஒர்க்கே ஆகலை. ஓகேங்களா? அதனால் சொன்னேன். ஓகேங்களா? ஓகே நண்பா, பாய். மீண்டும் சந்திப்போம் நாளை.